ஜங்கிள் சஃபாரி போகணுமா? இந்த இடங்களை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜங்கிள் சஃபாரி புதுமையான அனுபவத்தை தரக்கூடும். சிங்கம், புலி போன்ற விலங்குகள் அருகில் காண முடியும். இந்த பதிவில் சில ஜங்கிள் சஃபாரிக்கு எங்கு செல்லலாம் என்று விரிவாக வாங்க பார்க்கலாம். முதலில் தென்னாப்பிரிக்க நாடு வனவிலங்கு பூங்காக்கள் மற்றும் ஜங்கிள் சஃபாரிக்கு பெயர் போனது. இது உலகில் அழிந்து வரும் பல உயிரினங்களின் தாயகமாகவும் திகழ்கிறது. இங்கு ஆப்பிரிக்க யானை, சிங்கம், காண்டாமிருகம், சிறுத்தை போன்றவற்றை அதிகம் காண முடியும். இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது பிரேசில். இங்கு நாம் பார்க்க இருப்பது வனவிலங்குகளுக்கு பிரபலமான நாடுகள் பட்டியலில் பிரேசிலும் ஒன்றாகும். ஜாகுவார், நரி, கொய்மன், முதலைகள், எறும்பு தின்னி போன்றவற்றை ஜங்கிள் சஃபாரியில் மிகவும் பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாந்தில் கோல்டன் ஈகிள், சிவப்பு பருந்து போன்ற சில அரிய வகை உயிரினங்கள் உள்ளன. இவற்றை கிராமப்புறங்களில் இயற்கை சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் எளிதில் காண முடியும். நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது அமெரிக்கா. அமெரிக்கா நாட்டில் மிகவும் பார்க்க வேண்டிய சில இடங்கள் உள்ளன. வனவிலங்கு பிரியர்கள் மற்றும் ஜங்கிள் சஃபாரிக்கு சிறந்த இடமாக கண்டிப்பாக அமெரிக்கா திகழ்கிறது. உட்டா பகுதியிலிருந்து அலாஸ்கா வரை பல அரிய வகை விலங்குகளை நாம் காண முடியும். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது நமீபியா. உலகின் சிறந்த வனவிலங்குகளை அதன் இருப்பிடத்திலே காண நமீபியாவுக்கு செல்ல வேண்டும். ஒட்டக சிவிங்கிகள், வரி குதிரைகள் மற்றும் பிற நாடு காட்டு விலங்குகளை மிக அருகில் காண முடியும் நமீபியா நாட்டில். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது இந்தியா. வனவிலங்கு ஆர்வலர்களுக்கு இந்தியா சிறந்த இடமாகும். ராயல் பெங்கால் புலிகள், ஆசிய சிங்கங்கள், யானைகள், காண்டாமிருகம், சிறுத்தைகள் உட்பட பல விலங்குகளை தாயமாக திகழ்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது போட்ஸ்வானா. வனவிலங்கு ஆர்வலர்களுக்கு மற்றும் ஒரு சிறந்த இடமாக போட்ஸ்வானா உள்ளது. இங்கு சோப் தேசிய பூங்காவில் ஆப்பிரிக்க காட்டு நாய், காண்டாமிருகம், மரமேறும் சிறுத்தைகள் மற்றும் கரும்புலி சிங்கங்களை காண முடியும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது போர்னியா. இந்த இடம் வனவிலங்கு பிரியர்களுக்கு லிஸ்டில் கட்டாயம் இடம்பெறக்கூடும். இங்கு பிக்மி யானைகள், பிளாட் ஹெட் பூனைகள் மற்றும் ட்ரசியர் உயிரினத்தை எளிதாக காண முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புகிறேன்.